வணக்கம். இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு ஏமாற்றமே மிச்சம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல். இனமத மொழி தேசியவாதங்கள் பிளவுபட்டுக் கொண்டிருக்கும் உலகை சூழற் தேசியத்தாலேயே ஒருங்கிணைக்க இயலும், பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. பேருந்து கட்டணம் குறித்து அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளமை தமிழ் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும், கனேடிய தேசிய தமிழரவை. செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும், சமூக செயற்பாட்டாளரான சகோதர மொழி இளைஞர். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 38 எலும்புக்கூடுகளில் குறைந்தது 10 சிறுவர்கள் குழந்தைகளுடையது என்று சந்தேகம். பழைய மற்றும் புதிய செம்மணி புதைகுழி வழக்குகளை இணைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை. சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா. சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன செய்வார்? விமல் வீரவன்ச அவரே வெளியிட்ட தகவல். போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நாடகமும் பேரணியும் முன்னெடுப்பு. குப்பைகளை அகற்றுவதில் அட்டான் நகரசபையின் தோல்வி.
தொடர்பான விரிவான செய்திகள். அனுர தலைமையிலான திசைகாட்டி அரசு வாக்குறுதிகளை மீறி தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி வருகின்றது. தற்போது இந்த அரசுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பலவீனமான, வினைத்திறனற்ற, பொய் சொல்லும், ஏமாற்றும் தற்போதைய அரசு நாட்டு மக்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்து வருகின்றது. நேற்று திடீரென எரிபொருளில் விலை அதிகரிப்பை செய்தது. எரிபொருள் விலையை அதிகரித்த தற்போதைய அரசு கடந்த தேர்தல் காலங்களில் போலவே காணப்படும் எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றுவோம் என்று கூறியது. போதாக்குறைக்கு துறைமுகத்தில் இறக்கப்படும் எரிபொருளை அதே விலையில் நுகர்வோருக்கு பெற்றுத் தருவோம் என்று உரக்க தெரிவித்து துறைமுகத்தில் ஒரு விலைக்கு இறக்கப்படுகின்றது. அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும் கொமிஸ் எடுத்தல் நிறுத்தப்பட்டுள்ளனவா, எரிபொருட்கள் மீதான வரிச்சுமைகள் நீக்கப்பட்டுள்ளனவா என்பன குறித்து நாம் இந்த அரசிடம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றி அதை மேலும் மக்களுக்கு சாதகமான ஒன்றாக மாற்றியமைப்போம் என்று பிரஸ்தாபித்தவர்கள் இன்றும் கூட முந்தைய அரசின் எரிபொருள் விலை சூத்திரத்தையே பின்பற்றுகின்றார்கள். எரிபொருள் விலையேற்றம் செய்யப்பட்டதன் அடிப்படையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுகின்றன. உயிர்களை காக்க தேவையான உபகரணங்கள் போதுமானதாக இல்லை என்று இதற்கு முன்னர் பல தடவைகள் எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டியது. சில உபகரணங்கள் பழுதடைந்துள்ளன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் காணப்படும் MRI scanning இயந்திரம் தற்போது செயலிழந்துள்ளது. நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த பரிசோதனை நடவடிக்கையை வெளியில் செய்ய வேண்டி வந்திருக்கின்றது. மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றமை குறித்து எதிர்க்கட்சி கேள்வி எழுப்பிய சந்தர்ப்பங்களில் பல்வேறு விதமான பதில்கள் தெரிவிக்கப்பட்டு ஆளும் தரப்பினர் மீது பல குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தனர். பொய் சொல்லும் ஏமாற்றும் இந்த அரசின் இலவச சுகாதார கொள்கை இவ்வாறே அமைந்து காணப்படுகின்றது. நாட்டில் கொலை சம்பவங்களும் அவ்வாறு காணப்படுகின்றன. கொலை கலாச்சாரம் தொடர்ந்து வருகின்றது.
அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள், குண்டர்கள் மற்றும் பாதாள உலக கும்பல்களால் துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தேவையான எந்த வேலை திட்டமும் இந்த அரசிடம் இல்லையா என்று எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பினார்.
இன மத மொழி தேசியவாதங்களால் பிளவுபட்டுக் கொண்டிருக்கும் உலகை சுழற் தேசியத்தினாலேயே ஒருங்கிணைக்க இயலும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பசுமை அமைதி விருதுகள் விழாவுக்கு தலைமை வகித்து உரையாற்றிய போதே ஐங்கரநேசன் இவ்வாறு சுட்டிக்காட்டினார்.
காலத்துக்கு காலம் மானுடத்தை வழிநடத்துவதற்கென்று சிந்தனையாளர்கள் கோட்பாடுகள் முன்மொழியப்பட்டு வந்துள்ளன. சோசலிச கோட்பாடு பல தேசிய இனங்களை கொண்ட நாடுகளில் இனங்களுக்கிடையில் ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்காக உருவானது. ஆனால் சோசலிச நாடுகள் பிற்காலத்தில் முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு முகம் கொடுக்க முடியாமல் அடிபணிந்த போது அங்கு இனங்களுக்கிடையில் மோதல்கள் தலை தூக்கியது. போர்களில் ஏற்படும் உயிரிழப்புகளை விட சுற்றுச்சூழல் சீர்குலைவினால் ஏற்படும் உயிரிழப்புகள் அதிகமாகும் காலம் வெகு வெகு தொலைவில் இல்லை. வளங்களின் அளவுக்கு மிஞ்சிய நுகர்வால் வளப்பற்றாக்குறை ஏற்பட்டு எஞ்சியுள்ள வளங்களை பங்கிடுவதில் முரண்பாடுகளும் மோதல்களும் வெடித்துள்ளன. பூமியின் வெப்ப உயர்வு காரணமாக கடல் மட்டம் உயர்ந்து தீவு நாடுகளில் கரையோர பகுதிகளை மெல்ல மெல்ல காவு கொண்டு வருகின்றது. காலநிலை மாற்றத்தின் விளைவாக காலந்தப்பிய அடைமழை, கடும் வறட்சி, காட்டுத்தீ, உயிரினங்களின் அழிவு, இதுவரை காணாத புது புது நோய்கள் என்று பல்வேறு சூழற் பிரச்சினைகள் தினம் தினம் உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. தற்போது அரசியற் கொள்கைகள் கோட்பாடுகளினால் சூழற் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க இயலாததாலேயே சூழலியல் என்ற புதிய கோட்பாடு முகிழ்த்து வருகின்றது. ஒவ்வொரு தேசிய இனமும் தன்னை முதன்மைப்படுத்தும் மனிதமையை சிந்தனையை தவிர்த்து சூழல்நேய சிந்தனைக்கு முதலிடம் கொடுத்தால் மட்டுமே அது வாழ்கின்ற சூழலை பாதுகாக்க முடியும். இதன் மூலமே ஒட்டுமொத்த பூமியும் பாதுகாக்கப்படும். ஆபத்தின் விளிம்பில் நிற்கும் உலகை காப்பாற்றுவதற்கு சூழலியற் தேசியம் என்ற கோட்பாட்டை உலகை வழிநடத்துகின்ற கோட்பாடாக நாம் ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே எம்மையும் ஏனைய உயிரினங்களையும் பேரழிவுகளிலிருந்து காப்பாற்ற இயலும் என்றும் தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலை உயர்வு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் திட்டமிடப்பட்ட பேருந்து கட்டண திருத்தம் பரிசீலிக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
எரிபொருள் விலை சூத்திரத்தை பயன்படுத்திய பிறகும் இந்த நேரத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்மொழியப்பட்ட கட்டண சரிசெய்தல் நேற்று மாலை மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும், ஆனால் கணக்கீட்டு முடிவுகள் தற்போதைய சூத்திரத்தின் கீழ் அதிகரிப்பு தேவையற்றது என்பதை காட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியிலும் நியாயமான மற்றும் மலிவு விலையில் பொது போக்குவரத்து கட்டணங்களை பராமரிப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக அமைச்சர் பயணிகளுக்கு உறுதியளித்தார்.
செம்மணி மனித புதைக்குழியில் எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளமை தமிழ் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும். பொறுப்புக்கூறல் மற்றும் பரிகார நீதிக்கான வேண்டுகோள்களை மீண்டும் புதுப்பிக்கின்றது என கனேடிய தேசிய தமிழர் அவை தெரிவித்துள்ளது.
ஜூன் 25, 2025 அன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இலங்கைக்கான தனது விஜயத்தின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். யாழ்ப்பாணத்தில் தனது செயல்பாடுகளின் ஒரு பகுதியாக அவர் தமிழ் மக்கள் காணாமல் போனதுடன் தொடர்புடைய செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் மேற்கொண்டார். இராணுவ கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவின் வாக்குமூலத்தின் பின்னர் இந்த மனித புதைகுழி முதலில் 1998 உறுதிப்படுத்தப்பட்டது. 1996 இவர் கிருஷாந்தி குமாரசுவாமியை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி படுகொலை செய்தார் என்பதும் நிரூபிக்கப்பட்டது. இந்த விசாரணையின் போது ராஜபக்ச செம்மணியில் காணாமல் போன 300 முதல் 400 வரையிலான தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவரது வாக்குமூலமும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அறிக்கையும் சர்வதேச மன்னிப்பு சபை தனது முன்னைய அறிக்கைகள் பெருமளவானவர்கள் காணாமல் போனது ரகசிய புதைப்புகள் குறித்து நம்பகத்தன்மை மிக்க ஆதாரங்களை முன்வைத்திருந்தது. இது தொடர்பில் ராஜபக்ச மிகவும் திட்டவட்டமான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அவர் கடத்தல், சித்திரவதை, கொலைகளில் உயர் அதிகாரிகளுக்கு தொடர்புள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூர கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான Archuna தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்பட்டுள்ளன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என்று கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 38 பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சினையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டுமென நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமலாக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். இதனால் அமைச்சர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கின்ற அதேவேளை மக்களுக்கும் இதனால் பிரச்சனையுள்ளது. புதிய அரசாங்கத்திடம் இருந்து வந்த இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்றார்.
இலங்கையில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய மனித புதைக்குழியிலிருந்து ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு போல் தோன்றும் ஒரு எலும்புக்கூட்டுக்கு அருகில் நீல நிறத்தில் ஆங்கில எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு நீல நிற பை, ஒரு சிறிய பொம்மை, விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் ஒரு செருப்பு கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியிலிருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள 38 எலும்புக்கூடுகளில் குறைந்தது 10 சிறுவர்கள் அல்லது குழந்தைகளுடையது என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகள் அடங்கும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது நீதிமன்றத்தால் குற்றம் நடந்த இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒரு பையுடன் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடு நாள் முழுவதும் தோண்டப்பட்டு முழுமையாக மீட்கப்பட்டது என பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் சட்டத்தரணி ரனிதா ஞானராஜ் குறிப்பிடுகின்றார். ஜூலை 1ஆம் திகதிக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட 33 மனித எலும்புக்கூடுகளுக்கு மேலதிகமாக 5 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டாலும் எலும்புகள் பின்னி பிணைந்திருப்பதாக தோன்றுவதால் சரியான எண்ணிக்கையை கூற முடியாது என்று அவர் மேலும் கூறியிருக்கின்றார். முழு நாள் அகழ்வு பணியில் சுமார் 5 ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் எண்ணிக்கையை சரியாக குறிப்பிட முடியாது குழப்பமாக காணப்படுகின்றது. தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவவால் அடையாளம் காணப்பட்டு மனித எலும்புகள் இருக்கக்கூடிய இடங்களாக நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்கப்பட்ட இடத்தை சுத்தம் செய்யும் பணிகள் திங்கட்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபை ஊழியர்களின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
பழைய செம்மணி புதைக்குழி வழக்கும் புதிய செம்மணி புதைக்குழி வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய செம்மணி வழக்கை புதிய வழக்குடன் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடக்கின்றது என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்திருந்தார்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் 5.5 நாட்கள் முடிவடைந்தது. இன்றைய நாளில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடல் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளது. அகழ்ந்தெடுக்கும் பொழுது சிறு குழந்தையின் உடலுடன் சப்பாத்து குழந்தை விளையாடும் சிறிய பொம்மை ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் 5 வரையான மனித எலும்புக்கூடுகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. அதனுடைய எண்ணிக்கையை சொல்ல முடியாத குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளது. பழைய செம்மணி புதைகுழி வழக்கு நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான சட்ட வைத்திய அதிகாரி அகழ்வு நடந்த பிரதேசத்திற்கு இன்று வருகை தந்தார். தற்போது அகழ்வு பணியில் ஈடுபடும் சட்ட வைத்திய அதிகாரியோடு பேசி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். பழைய செம்மணி வழக்கும் புதிய செம்மணி வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்பு படுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய செம்மணி வழக்கை புதிய வழக்குடன் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடக்கின்றது. ஏற்கனவே தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவினரால் அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பகுதிகள் நீதிமன்ற அனுமதிக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறை மாணவர்களின் உதவியுடனும் நல்லூர் பிரதேச சபை ஊழியர்களின் உதவியுடனும் சேர்ந்து தற்போது துப்புரவாக்கப்பட்டு பூர்வாங்க பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்றார்.
தற்போது நடைபெற்று வரும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் வீரவன்ச வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பான விசாரணைகள் குறித்து கூறினார். லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தில் புகார் அளிக்க எனக்கு திகதி வழங்கப்பட்டது. நீதிமன்ற வழக்கு காரணமாக அந்த திகதியில் நான் புகார் அளிக்க முடியாது என்று ஒரு கடிதம் மூலம் அவர்களுக்கு தெரிவித்தேன். இருப்பினும் எனது கடிதம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்பு வாக்குமூலம் பதிவு செய்ய புதிய திகதி அறிவிக்கப்படும் என்று கூறி அவர்கள் மற்றொரு கடிதத்தை வெளியிட்டனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்பு போலவே சிறையில் அடைக்கப்பட்டால் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவேன் என்று முன்னாள் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு சம்பூர் காவல்துறையினரின் ஏற்பாட்டில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடைபவனியும் வீதி நாடகமும் இன்று இடம்பெற்றது. இதன்போது சேனையூர் இந்து கல்லூரி, கட்டைப்பறிச்சான் வியூலாந்தா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர்.
நாசகார போதை, மனிதர்களை சீர்குலைக்கும் நாசதேச போதை, போதை போதை போதை, நாசகார.
மதுபானம் மற்றும் போதைவஸ்திலிருந்து இப்பிரதேசம் விடுபடுவதற்காக இந்த விழிப்புணர்வு நாடகம் மற்றும் போதையிலிருந்து விடுபடுவதற்கு உங்கள் ஒவ்வொருவரது சமூகத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹட்டன் நகர சபையின் கட்டுப்பாட்டில் உள்ள டன்பார் நகரம், ஹட்டன் MR நகரம், ஹாமினிபுர கிராமம், மல்லியப்புவ மற்றும் ஹட்டன் நகர மைய பகுதி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த வணிகர்கள் மற்றும் மக்கள் குப்பைகளை அகற்றுவதால் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் நகரம் முழுவதும் கடுமையான துர்நாற்றம் மற்றும் அசுத்தம் நிலவுகின்றது. ஹட்டன் நகரில் இந்த குப்பை பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ආ ගන්නවා කිව්වද? ආ ලොරිය උඩා තියෙනවා. කොයි එකද? ඔයි
கம்மியாக குப்பை போட்டு இருக்கிறாங்க.
ம்
நகர சபையில் வந்து எடுக்கிறதுக்கு அவங்களோட வாகனம் இல்லைன்னு சொல்லி தான் நகர சபையிலேருந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்த ஊத்த பிரச்சனைனால எங்களுக்கு ஒரு வியாபாரம் ஒன்று பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வியாபாரமே இல்லை.
ம்
இது வந்து எங்களுக்கும் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. எங்கட பக்கமும் இதுகளை கொஞ்சம் க்ளீன் பண்ணி தர முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
ගඳ නාතමයි
ஓ, சரியான தான். நாங்கள் அதனால இது மூடி மூடி வச்சிருக்கிறோம். காரணம் இந்த ஈ அந்த ஊத்தையில் உட்காந்துட்டு ஈக்கெல்லாம் இங்கே வரதுனால எங்களுக்கு அவங்களோட வாகனம் இல்லைன்னு சொல்லி தான் நகரசபையிலேருந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்த ஊத்த பிரச்சனைனால எங்களுக்கு ஒரு வியாபாரம் ஒன்று பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வியாபாரமே இல்லை.
ம்
இது வந்து எங்களுக்கும் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. எங்கட பக்கமும் இதுகளை கொஞ்சம் க்ளீன் பண்ணி தர முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
ගඳ නාතමයි
ஓ, சரியான தான். நாங்கள் அதனால இது மூடி மூடி வச்சிருக்கிறோம். காரணம் இந்த ஈ அந்த ஊத்தையில் உட்காந்துட்டு ஈக்கெல்லாம் இங்கே வரதுனால எங்களுக்கு டிஸ்பிளே கூட மீன்களை போடுறதுக்கு இல்லை.
என்ன அம்மா பிரச்சனை சொல்லுங்க.
பிரச்சனை வந்து குப்பை வந்து பயணமே இங்கே தானே போடுது.
ம்
அப்போ குப்பை கொட்ட இடம் இல்லாமல் தான் இங்கே கொண்டாந்து போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
நாற்றம், வேலை செய்ய இல்லை, அப்படி இருக்குது.
நீங்க என்ன சொல்
அது கவர்மெண்ட் தான் பார்த்து குப்பை போடுறதுக்கு ஒரு இடம் சேர்மன் பார்த்து கொடுக்கணும் அட்டனில்.
புது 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 சபா ஒன்று வந்திருக்கு தானே?
அந்த சபா அந்த சேர் பார்த்து தான் அந்த குப்பைக்கு ஒழுங்கு செய்யணும். இங்கே மட்டும் இல்லை, முழு எட்டனுமே குப்பை தான் எல்லா இடமும்.
சரி.
அந்த சேர் பார்த்தா ஏதாவது செய்யணும். புதுசாக வந்து சேர்மன் சேர் பார்த்து மக்களுக்கு.
ம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு ஏமாற்றமே மிச்சம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல். இனமத மொழி தேசியவாதங்கள் பிளவுபட்டுக் கொண்டிருக்கும் உலகை சூழற் தேசியத்தாலேயே ஒருங்கிணைக்க இயலும், பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. பேருந்து கட்டணம் குறித்து அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு.
செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளமை தமிழ் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும். கனேடிய தேசிய தமிழரவை. செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும். சமூக செயற்பாட்டாளரான சகோதர மொழி இளைஞர். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 38 எலும்புக்கூடுகளில் குறைந்தது 10 சிறுவர்கள் குழந்தைகளுடையது என்று சந்தேகம். பழைய மற்றும் புதிய செம்மணி புதைகுழி வழக்குகளை இணைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை. சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா. சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன செய்வார்? விமல் வீரவன்ச அவரே வெளியிட்ட தகவல். போதையொழிப்பு விழிப்புணர்வு நாடகமும் பேரணியும் முன்னெடுப்பு. குப்பைகளை அகற்றுவதில் அட்டான் நகரசபையின் தோல்வி.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.